கருநெல்லி பழம், கருநெல்லி இதுக்கு கரும்புலா சொல்லுவாங்க. இதை எடுத்து நம்ம நிழலில் உலர்த்திட்டு காஞ்ச உடனே இது போல் காஞ்சிரும். இது காஞ்சிருச்சுன்னா இதை வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி நம்ம அதை பயன்படுத்தினோம்னா இளநரெல்லாம் தீரும். அது இல்லாமல் இதை வந்து கருநெல்லின்னு சொல்லுவாங்க. கருநெல்லிக்கு இணையான மருத்துவத்தன்மை கொண்டது அப்படி சொல்லுவாங்க. இந்த ஒரே ஒரு பழத்தை போட்டோன்னா நம்ம வீட்டிலேயே செடி முளந்துரும். இது பார்த்தீங்கன்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பாருங்கள், இப்போ கொட்டி காய்ச்சிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக பழங்கள் வச்சுருக்கு. இது வந்து கரு நிறத்தில் பழுக்க ஆரம்பித்த பிறகு தான் பெருக்கும். இது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கா. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பழுக்க ஆரம்பித்த பிறகு தான் இது அப்படியே பெருக்குமே. அது வரைக்குமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது பாருங்கள், இதை நல்லா பெருசாகிடுச்சு. இதை வந்து இந்த பழங்களை பயன்படுத்தி மதிப்பு கூட்டு பொருளாக இதை வந்து எண்ணெயில் காய்ச்சி அதிக விலைக்கு விற்கிறாங்க இப்போது. இந்த பாருங்கள் எப்படி நல்லா கரும் நிறத்தில். இது வந்து இயற்கையான ஒரு ஹேர் டையாக பயன்படுத்தலாம். இந்த தூளை தலையில் அப்ளை பண்ணி நல்லா இல்லாத தலையில் அது நல்லா குளிச்சுட்டு அந்த தலையில் எண்ணெய் பசை இல்லாத மாதிரி அதில் வந்து இந்த இதோட தூளை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். இது கருமை நிறத்தில் பிடிக்கும். ரொம்ப அபூர்வமான ஒரு மூலிகை தான் இது. ஆக்சுவலாக இதோட குச்சியை எடுத்து பின்னி கூடைகளாக கூட இதை அந்த காலத்தில் பின்னுவாங்களாம். பல் துலக்கலாம்னு. இது ஒரு துவர் சக்தி துவர்ப்பு சுவையுடையதாக இந்த பழம் இருக்குது. ரொம்ப ஒரு அருமையான மூலிகை. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், பழம் ஃபுல்லாக எப்படி கொத்து கொத்தாக. ஆக்சுவலாக இந்த பனி விழுற காலத்தில் நிறைய பழம் எடுக்கும் இது. அப்படியே மரங்கள் இடையில இது வளர்ந்துருச்சுன்னா கொடி மாதிரி பின்னி பின்னி பழுத்து அப்படியே திராட்சை தோட்டம் மாதிரி தொங்குது.